அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான சுவாரஸ்யமான தகவல். அதாவது மும்பையில் ஜூலை 12ஆம் தேதி நடைபெற்று வரக்கூடிய முகேஷ் அம்பானி வீட்டு திருமண நிகழ்ச்சியில் நடிகர் ரஜினிகாந்த் நடனமாடிய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி ரொம்பவும் ட்ரெண்டாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் மட்டும் இல்லாமல் சுவாரஸ்யமாகவும் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மும்பையில் ஜூலை 12ஆம் தேதி நடைபெற்று வரக்கூடிய முகேஷ் அம்பானி வீட்டு திருமண நிகழ்ச்சியில் நடிகர் ரஜினிகாந்த் நடனம் ஆடிய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானியினுடைய இளைய மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா ஆகியோரின் திருமணம் மும்பையில் தற்போது வெகு விமர்சையாக நடைபெற்று வந்துட்டுருக்கு. இவர்களது திருமணத்தில் பங்கேற்க உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல்வாதிகள், விளையாட்டு வீரர்கள், திரை பிரபலங்கள் குவிந்திருக்காங்க. அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனது மனைவி லதா, மகள் சௌந்தர்யா, மருமகன் விஷாகன், பேரன் வேத் கிருஷ்ணா ஆகியோருடன் பங்கேற்றிருக்காரு. இந்த நிலையில் திருமண நிகழ்ச்சியில் ஒரு பாடலுக்கு பிரபலங்கள் ஆடிக்கொண்டிருந்த போது நடிகர் ரஜினிகாந்தும் திடீரென எழுந்து நின்று ஸ்டைலாக ஆட அங்கிருந்த அனைவரும் மகிழ்ச்சியில கைத்தட்டி ஆரவாரம் செய்திருக்காங்க. அவருடன் பாலிவுட் நடிகர்கள் அனில் கபூர், ரன்வீர் சிங், மணமகன் ஆனந்த் அம்பானி ஆகியோரும் ஆடிய நிலையில தற்போது அந்த வீடியோ இணையத்தில் அதிவேகமாக பரவி வந்துட்டுருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் பொது இடங்கள்ல ஆடி இதுவரைக்கும் ரசிகர்கள் பார்த்ததில்லை. இந்த நிலையில அம்பானி வீட்டு திருமணத்துல அவர் ஆடியதை கண்ட ரசிகர்கள் சில வாக்கியங்களை குறிப்பிட்டு சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்தும் வருகிறார்கள் அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஆனந்த் அம்பானியினுடைய திருமண அரங்கத்தில் நீதா அம்பானி கையில் வைத்திருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசியாவினுடைய மிகப்பெரிய செல்வந்தரான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி திருமணத்தில் நீதா அம்பானி கையில் இருந்த ஒரு பொருள் அனைவரது கவனத்தையும் பெற்றிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். ஜாம்நகரில் ஆடம்பரமான 3 நாள் நிகழ்வு மற்றும் மத்திய தரைக்கடல் பயணம் உள்பட தொடர்ச்சியான கொண்டாட்டங்களுக்கு பிறகு ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா திருமணம் நடைபெற்று முடிந்திருக்கு.
ஆனந்த் அம்பானி தனது நீண்ட நாள் காதலியான ராதிகாவை நேற்று கரம் பிடித்திருக்காரு. அம்பானி வீட்டு திருமணம் அப்படின்னா வாயை பிளக்கும் வகையில செய்வது வழக்கம். அதே போலவே இளைய மகனின் திருமணத்தையும் செய்திருக்காங்க. குறித்த திருமண விழாவில் பல பிரபலங்கள் கலந்து கொண்டாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தோற்றத்துல சிறப்பாகவே இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில நீதா அம்பானியின் தோற்றம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். திருமண நிகழ்வின் போது நீதா அம்பானியின் கையில் இருந்த அந்த பொருள் என்ன என்று குறித்து இணையத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவர் முகேஷ் அம்பானி தனது மனைவி நீதா அம்பானியுடன் மண்டபத்திற்கு வந்தாங்க. அதன்போது நீதா அம்பானி கையில தங்க விநாயகர் சிலையை விளக்குகளால் அலங்கரித்து வைத்திருந்தாங்க. இது தம்பதியினருக்கு ஆசீர்வாதத்தையும் இருளை அகற்றுவதையும் குறிக்கிறது அப்படின்னு கூறப்படுது. அம்பானி குடும்பத்தினர் வருகையின் போது, அதாவது முகேஷ் மற்றும் நீதா அம்பானி அவர்களின் மூத்த மகன் ஆகாஷ் அம்பானி, மனைவி ஸ்லோகா மேத்தா மற்றும் அவர்களது குழந்தைகளுடன் மகள் இஷா அம்பானி, கணவன் ஆனந்த் பிரமல் ஆகியோர் ஒன்றாக வந்தாங்க. நீதா அம்பானி கையில் இருந்த குறித்த விளக்கானது குஜராத்தி திருமணங்கள்ல மங்கள மற்றும் செழிப்புக்கான பாரம்பரிய அம்சமாக கருதப்படுது. கரண் ஜோஹர், அனன்யா பாண்டே, இப்ராஹிம் மற்றும் சாரா அலிகான், ஆரியன் மற்றும் சுஹானா கான், குஷி கபூர், ஜான்வி கபூர் மற்றும் ஷிகார் பஹாரியா போன்ற பிரபலங்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டிருந்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரம்மாண்டமாக இந்த திருமணம் நடைபெற்றிருப்பது சமூக வலைதளங்களில் தற்போது பெரும் வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். ஆனந்த் ராதிகா திருமணம், இஷா அம்பானி அணிந்திருந்த பல வண்ண வைர நெக்லஸ் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதாவது இஷா அம்பானி தனது சகோதரர் ஆனந்த் அம்பானியின் திருமண விழாவில் அசாத்திய நகைகள் மற்றும் அலங்கார ஆடைகளின் காட்சியுடன் கவனத்தை ஈர்த்திருக்காங்க. இஷா அம்பானியின் அலங்காரத்தின் மைய பகுதியாக இருந்தது கென்டிலால் என்பவரால் கையால் செய்யப்பட்ட காதல் தோட்டம் என்ற அணிகலன் ஆகும். இது 4000த்திற்கும் மேற்பட்ட கைவினையாளர்களின் உழைப்பால் உருவாக்கப்பட்ட இந்த தலை சிறந்த படைப்பில் அழகான தோட்டத்தை ஒத்திருக்கும் வகையில் பிளிங்க், நீலம், பச்சை மற்றும் ஆரஞ்சு நிற வைரங்கள் பதிக்கப்பட்டிருக்கு. அணிகலன்களின் மையத்தில் மயக்கும் இதய வடிவ நீல வைரம் இருக்க, அதை சுற்றிலும் நேர்த்தியாக வெட்டப்பட்ட ஓவிய வைரங்களும் இருக்கிறது. ஆரத்தின் ஒவ்வொரு கூறுகளும் வெள்ளை ஓவிய வைரங்கள் மற்றும் வண்ணமயமான நிறக்கற்கள் ஆகியவற்றின் கலவையுடன் மின்னுகிறது. ஆரத்தை பூர்த்தி செய்ய பொருத்தமான வைர காதணிகள் அனைத்தும் வண்ணமயமான வைரங்களால் அலங்கரிக்கப்பட்டு ஆடம்பரமான தோற்றத்தை முழுமைப்படுத்துகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த திருமண விழாவில் இஷா அம்பானியின் பேஷன் தேர்வு எவ்வளவு தனித்துவமாக இருந்ததோ, அவரின் தாயாரான நீதா அம்பானியின் பேஷன் தேர்வுகளும் அனைவரது கவனத்தை ஈர்த்திருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமண விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்த் அம்பானியின் திருமண நிகழ்ச்சியில் நடிகர் ரஜினிகாந்த் மகிழ்ச்சியாக நடனமாடிய வீடியோவும் தற்போது இணையத்தில் வைரலாகி வருவது பெரும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆசியாவின் பெரும் பணக்காரனான முகேஷ் அம்பானி தனது மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணத்தை பிரம்மாண்டமாக நடத்தி வந்துட்டுருக்காரு. மும்பையில் நடக்கக்கூடிய ஆனந்த் அம்பானி ராதிகா திருமண நிகழ்ச்சியில் அமிதாப் பச்சன், ஷாருக் கான், சல்மான் கான் உள்ளிட்ட ஏராளமான நட்சத்திரங்கள் கலந்து கொண்டாங்க. இந்த நிலையில நடிகர் ரஜினிகாந்தும் அனில் கபூரும் திருமண கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டாங்க. மேலும் ரஜினிகாந்த் மகிழ்ச்சியுடன் உற்சாகமாக அங்கு நடனமும் ஆடியிருக்காரு. அவருடன் அனில் கபூரும் சேர்ந்து நடனமாடினார். தற்போது இந்த வீடியோ தான் இணையத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முகேஷ் அம்பானியினுடைய இந்த திருமண விழா அப்படிங்கிறது அவருடைய வீட்டு திருமண விழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இது பற்றி இணையத்திலையும் நிறைய விஷயங்கள் பகரப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்திய தலைவர்கள் முதல் உலக தலைவர்கள் வரைக்கும் அம்பானி வீட்டு திருமணத்தில் குவியிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனந்த் அம்பானியினுடைய திருமணத்தில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய விருந்தினர்களினுடைய பட்டியல்களும் வெளியாகி இருக்கிறது. முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானிக்கும் தொழிலதிபர் வீரேன் மர்சன்ட் மகள் ராதிகாவுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. இவர்களுக்கு 2023ஆவது ஆண்டு ஜனவரியில் மும்பையில் இருக்கக்கூடிய அண்டாலியா இல்லத்தில் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. கோலாகலமாக நடைபெற்ற சங்கீத விழாவில் சினிமா பிரபலங்கள், கிரிக்கெட் பிரபலங்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டாங்க. இவர்களின் திருமணம் ஜூலை 12ஆம் தேதி ஜியோ வேர்ல்டர் கன்வென்ஷன் சென்டரில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட வளாகத்தில் 3 நாள் நடைபெற்றது. இதற்கு உலகம் முழுவதிலும் இருந்த பல்வேறு பிரபலங்கள் வரவுள்ளதாக அவர்களுக்கும் 5 நட்சத்திர விடுதிகள் பதிவு செய்யப்பட்டும் இருந்திருக்கு. இந்த நிலையில அம்பானி வீட்டு திருமண நிகழ்வுல கலந்து கொள்ளும் பல துறை சார்ந்த பிரபலங்களின் பட்டியலும் வெளியிடப்பட்டிருந்தது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தெலுங்கானா எதிர்க்கட்சி தலைவர் KT Ramarao, சர்வதேச தலைவர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அமெரிக்க அரசியல் பிரபலம் ஜான் கெர்ரி, முன்னாள் இங்கிலாந்து பிரதமர் டோனி பிளேயர், முன்னாள் இங்கிலாந்து பிரதமர் போரிஸ் ஜான்சன், இத்தாலியின் முன்னாள் பிரதமர் மாட்டியோ ரென்சி, ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் ஜெபஸ்டியன் கோர்ஸ், கனடாவின் முன்னாள் பிரதமர் ஸ்டீஃபன் ஹார்பர், ஸ்வீடனின் முன்னாள் பிரதமர் கார்ல் பில்ட், மாலத்தீவு முன்னாள் அதிபர் முகமது நஷீத், அமீன் நாசர் தலைவர் CEO, அது மட்டும் இல்லாமல் நிர்வாக இயக்குனர் அல் முபாரக், நிர்வாக இயக்குனர் கிம் கர்தாஷியன், ஊடக ஆளுமை சமூகவாதி போன்றோர் இந்த திருமண விழாவில் கலந்து கொண்ட முக்கிய பிரபலங்களாக பார்க்கப்பட்டு வருகிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிகழ்வு அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சி, அதாவது அம்பானியினுடைய வீட்டு திருமண விழா அப்படிங்கிறது தற்போது இணையத்தில் அதிக அளவில் பகிரப்பட்டு அனைவராலும் கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டு வரக்கூடிய ஒரு இல்ல திருமண விழாவாக பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.